வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை வந்து முள்ளி கேரளாக்குள்ளே. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு ஃபுல்லாமே ஹில்ஸு, பயங்கரமாக யானை வர்ற ஏரியா இது. இந்த ரோட்டில் வந்து வேறு வண்டிகளுக்கெல்லாம் அப்ரூவ்டு இல்லை, எந்த வண்டியுமே போகாதுங்க. நான் போகிறேன்னா வந்து அங்கே செக் போஸ்ட்டில் பர்மிஷன் போட்டு உள்ள போகணும். ஹில்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் ஹில்ஸில் போகணும். ஃபுல்லாமே யானை வர்ற ஏரியாங்க. இதில் அதிக போக்குவரத்தும் கிடையாது, நம்ம வண்டி மட்டும்தான் போகும். இதுதான் கல்லாறு. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா பவானி சேகர் டேம் போடுறது கல்லாறு. பில்லூர் டேம் நம்பிச்சுன்னா இது வழியாக தான் போகும் தண்ணி. பவானி சேகர் டேமுக்கு வர்றது பில்லூர் டேம் நம்பி அதிலிருந்து விட்டாங்கன்னா இங்கே வரும். வண்டி ஏற்றம் ஃபஸ்ட்டு செகண்டில் தான் போகும். அப்படியே போயிட்டே இருக்கிறோம். யானை நிறையா யானை இருக்குமா பாருங்க. பரணெல்லாம் போட்டிருக்குறாங்க பார்த்தீங்களா, மேலே யானை முடுக்கிறதுக்கு. இது பாருங்க, சுற்றி மரமே சோலாரில் அந்த பேட்ரி கரண்ட்டில் யானை முடுக்கிறதுக்கு, விவசாயத்தை தோட்டத்துக்குள்ளே வராது இருக்கிறதுக்கு போட்டிருக்குறாங்க. பக்கமாக வந்துட்டோம், பார்டர் வந்தாச்சு. பார்த்திங்கன்னா செக் போஸ்ட் வந்துடுது.
ஓ நிறுத்த சொல்றேன்.
செக் போஸ்ட் கேரளா என்ட்ரு ஆகிறேங்க. அந்த கேரளா செக் போஸ்ட்டு.
ஆ எடுத்துட்டேன்.
அதிலிருந்து உள்ளே வந்தோடனே ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில் டீ குடிக்கிறோம். இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் பாயிண்ட்டுக்கு போகணும். வந்து டீயை குடிச்சிட்டு வண்டி எடுக்கிறோம். எடுத்துக்கிட்டு போய் பாருங்க, மோட்டர் ரிலீஸ் பண்ணி எடுத்தாச்சு.
பெரிய மோட்டர் தான்.
இந்த மோட்டர் பார்த்திங்கன்னா கல் பிடிச்சிருக்குது. பெரிய மோட்ரு முந்நூறு அடிக்கு மாட்டியிருந்தாங்க. அந்த சைடில் கல் பிடிச்சி அந்த பாருங்க கேபிள்லாம் வந்து காயம் பண்ணி போடுது. உங்கள் போர்லேயும் இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைனா பாருங்க, எங்கள் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க.
கல் நல்லாவே பிடிச்சிருக்குதுண்ணா.
எதாக இருந்தாலும் வந்து பண்ணித்தரோம். இன்றைக்கி போனது வேலை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக முடிஞ்சது. சுற்றி வரமே வந்து ம ஹில்ஸு, யானை எந்நேரம் வேணாலும் வருங்களாமா. அதனால் நாங்களே கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு சாயங்காலத்துக்குள்ளே கீழே இறங்கிடலாம் அப்படின்ட்டு அவசர அவசரமாக வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா வேலைக்கு போனது சர்ச்சில் பாருங்கள், அந்த இதுக்கு கீழே அந்தளவு கல்லாறு. வேலை முடிஞ்சதுங்க. உங்களுக்கு எது ஒன்றுனா நம்பர் இருக்குது பாருங்கள், அதில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வரும், கூப்பிடுங்க. போரில் ஏதோ ஒரு பிரச்சனைனாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் வந்து வண்டி தரோம். போன வேலை முடிஞ்சதுங்க. நன்றி, வணக்கம்.